Nee Naan Kaadhal சீரியல்ல சுந்தரி பண்ணுன சதியால ராகவ தப்பா புரிஞ்சுக்கிட்டு abi ராகவ விட்டு பிரிஞ்சு போயிட்டு ராகவுக்கும் மதுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. Raghav கிட்ட டைவர்ஸ் கேட்டு பார்க்குறாங்க. Raghav கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போக பார்க்குறாங்க. ஸோ வீட்டை விட்டு வெளியில போனால் மற்றவங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இப்போ என்னாச்சு, ஏன் இப்போ வீட்டை விட்டு போற அப்படின்னு பாட்டி கேட்க, இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்கிறதுல எந்த விதமான நியாயமும் இல்லை. இதுக்கப்புறம் மதுவுக்கும் ராகவுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தான் நியாயமா இருக்கும் அப்படின்னு abi சொன்ன உடனே பாட்டி அம்மாவுக்கு கோவம் வந்து abi கன்னத்துல பலார்னு ஒரு அறையை விட்டுறாங்க. ஸோ கண்டிப்பா பாட்டி வந்து இதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஸோ அபிக்கு எப்பதான் உண்மை தெரிய வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.